ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கனவு இல்லத்தை வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். வாங்க ஹோம் டூர்ஸ் பார்க்கலாம். கமான், எதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் எப்படி கட்டியிருக்கேன், எவ்வளோ சிம்பிளாக கட்டியிருக்கேன்னு வந்து பாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க,
நாங்க இப்படி வச்சுக்காங்க.
கமான் கமான். இதான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு உண்டான ஒரு இடத்துல நாங்கள் வந்து ஹாலை வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இதுதான் வந்து ஹாலு. இங்கே பாருங்க, இங்கே திருப்பு பாப்பா. இது பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின். எனக்கு ஆசை, ஏன்னா எப்ப பார்த்தாலும் கையிலேயே துவைச்சு துவைச்சு ரொம்ப அப்படியே வலி எடுத்துருச்சு. அதனால தான் வாஷிங் மிஷின். ஏன்னா இது வந்து வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வந்து மஸ்கட்ல இருந்து ஒரு அண்ணா வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ நான் பால் காய்ச்சலுக்கு முடிய முன்னாடியே ஒரு நாளே எனக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் வாஷிங் மிஷின். இங்கே பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டாச்சா? முக்கியமான ஒரு இடத்த நான் காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாங்க கிச்சனு, எனக்கான கிச்சன். யாருக்கு அந்த பேப்பர் தான் போட்டது? சரி விடு, இங்கே இருக்குங்க. இது பாருங்க, இவ்வளவு அளவு கிச்சன் இருக்கு. ஏன்னா வந்து இன்னும் சில பல வேலைகள் வந்து ஆகல. இதுல வந்து கபோர்டெல்லாம் அடிக்கணும், மேல லாப்டெல்லாம் போடணும். அதனால வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து பால் காய்ச்சறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கையில காசு இல்லாதனால நாங்க அதெல்லாம் பண்ணல. ஸோ மெதுவா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். வாங்க நெக்ஸ்ட்.
இது சாமி ரூமா?
எருமை மாடு, இதான் படுக்கிற ரூமு. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரூம் இது வந்து என்னுடைய பழைய வீடு. இதுலதான் நாங்க வந்து ரெண்டு குழந்தைங்களை பெற்றோம். இதுலதான் நிறைய பேர் வந்து எல்லா பேருமே, என்னோட தங்கச்சி, எங்க சித்தி, எல்லா பேருமே நிறைய பேர் இதுல குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பிள்ளைங்களுக்கு மேல ஒரு ராசியான ரூமு இது. வந்து நல்ல ஒரு ராசியான ரூம் அப்படிங்கிறதுனால இது நாங்க இருந்த இடம், அந்த ஓட்லி வீடு இருந்த இடத்த வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி இந்த செவுரு கூட நாங்க இடிக்காம இந்த பழைய செவுத்துல நாங்க வந்து கட்டியிருக்கோம். மேலே ஏறி அப்படியே கட்டியிருக்கோம். பாருங்க, இதான். இது வந்து டிவிங்க, அது வந்து சோபா மேல இருக்கு, காட்டுவாங்க. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இந்த ரூம் வந்து நாங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். லைட்லாம் தெரியுதாப்பா? லைட் போலன்னு பாத்துக்கோங்க. இதான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். இது பாருங்க, இது வந்து இது வந்து வெளியில ரோட்ல ஜன்னல்ல. ஓகேனா இது பண்ணிக்கலாம். சரி வாங்க, இப்போ பாத்தீங்கன்னா என்னுடைய ஒரு பிரைவசியான ஒரு பிரைவேட் ரூமை வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய ரூமை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து மாடியில வந்து காட்டுறேன். மறக்காம ஸ்கிப் பண்ண பாருங்க, கண்டிப்பா வாங்க.
நண்பர்களே, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் வந்து மாடி வீடு கட்டணும், மெத்த வீடு கட்டணும், எப்படி சொல்றது, இப்படிலாம் நான் வந்து படியிலலாம் ஏறி போகணும், இப்படி இறங்கி வரணும் அப்படிலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்துச்சு. எந்த சாமி புண்ணியமா கடவுள் புண்ணியத்துல நான் வந்து கண்டிப்பா என்னுடைய மாமாவோட ஆசீர்வாதத்துல நாங்க ரெண்டு பேருமே வந்து இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆசீர்வாதம் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்க வா நண்பர்களே, இங்க பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பால்கனி. சோபா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இங்க நான் வந்து ஒரு ஃபேன் போட்டுக்கலாம். இங்க கீழே யாராவது வந்தாங்க அப்படின்னா இங்க இருந்துட்டு ஏதாவது வீடியோஸ் பண்ணலாம். இங்க இருந்துட்டு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா இப்படி பார்த்துட்டு டொயங்கன்னு கீழே இறங்கி வந்துடலாம். வாங்க வாங்க வாங்க, என்னுடைய ஃபேவரட் ரூம் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். வாங்க. இங்கிட்ட இங்கிட்ட குறுக்க குறுக்க அலைய ஆரம்பிக்கிறீங்களா? வாங்க. ஹலோ வாங்க நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து மொட்டை மாடிக்கு போகிற வழி. ஸோ அதை நான் அப்புறமே காட்டுறேன். என்னுடைய ஃபேவரட்டான ஒரு ரூமை எனக்கு மட்டும் ப்ரைவேசியாக நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நான் வந்து மேலே மேலே மாடியில் வந்து நான் ஒரு ரூம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வாங்க. இதாங்க எனக்கான ஒரு கிச்சனு. எனக்கான ஒரு கிச்சனில் பொதுவாக எல்லாரும் கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு டீ காஃபி ஏதாவது ஜூஸோ ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறதுக்காக சின்னதாக நான் வந்து கிச்சன் போட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு முறைப்படி கிச்சன் பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது, சரிங்களா? இதில் மேலே ரூம் இருக்கிறதுனால இங்கே வாங்க, கம் அங்கேருந்து காட்டுங்க, அப்படியே இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஹாலு. இதாங்க ஹாலு. லைட் போடுறேன் பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ லைட் அரேஞ்ச் பண்ணிருக்க பாருங்க. இன்னொரு விஷயம், ஏதாவது லைட் ஆஃப் ஆகலாம், ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம், இதை ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை அது மட்டும் போட்டுக்கலாம், இல்லை ப்ளூ இல்லைன்னா எல்லோ ஷேடோவில் லைட் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம், மைல்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் வேணால் போட்டுக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்லி ஒன் ப்ளூ இந்த இந்த மாதிரி பிரைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா ப்ளூ வந்து ஆட் பண்ணிக்க பாருங்க, ரொம்ப மைல்டாக போடுறதா இருந்தாலும் மைல்டாக போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு உங்களுக்கு போட்டு காமிக்கிறதுக்காக எல்லா லைட்டுமே போட்டேன் பாருங்க. எல்லா லைட்டுமே நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்க. அங்கேருந்து வாங்க காட்டுங்க. இப்போ வந்து இன்னொரு விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சோபா பாருங்க. யாருப்பா இதுல ஏறி எல்லாம் இது பண்ணிருக்கா?
இங்க பாருங்க, சோபா வாங்கியாச்சு. சோபா இதுல சோபால உட்காந்துக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த ரூம்ல வந்து அங்க இருந்து காட்டுங்க. இங்க பாருங்க, நாங்களே வந்து கபோர்டு வந்து செஞ்சோம். செஞ்சு இது இது வந்து ஒரு கபோர்டு. அண்ட் வந்து மேல பாத்தீங்க அப்படின்னா வந்து லாப்ட் அடிச்சு போனாங்க. அப்புறம் இன்னொரு இன்னொரு இது என்னோட பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. கம் வாங்க வாங்க வாங்க. அப்படியே அங்கே நில்லு, அப்படியே நில்லு, அங்கே நில்லு. பாத்தீங்கன்னா இந்த லைட் போட்டுருக்க பாருங்க. இதாங்க என்னுடைய பெட்ரூம். இங்க இங்க லைட் போடலாம் பாருங்க. இங்க வா பாப்பா. எல்லாமே இதாங்க என்னுடைய பெட்ரூம். கட்டில் மட்டும் தாங்க வாங்கியிருக்கேன், நான் மெத்தெல்லாம் வாங்கல. இது சாரி, இதெல்லாம் வந்து எனக்கு கிஃப்டா வந்தது, என்னோட மருமக பிள்ளை எனக்கு வந்து கொடுத்தாங்க. இதுதாங்க என்னுடைய பெட்ரூம். இதுதாங்க என்னுடைய ரூம்ஸ். இதுதான் என்னுடைய ரூம்ஸ். ஸோ எல்லா ரூம்ஸும் அப்படியே அழகா சுத்தி காட்டு பாப்பா. இது பாருங்க, பெட்ரூம் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க பாத்ரூம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சிருக்கேன், சிங்க் வச்சிருக்கேன், இந்த மாதிரி வந்து ஷவர் வச்சிருக்கேன். ஸோ எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு எல்லாமே வச்சிருக்கேன். என்னுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு, நான் வந்து இப்படி வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட உங்களோட ஒரு புண்ணியத்துல தான் நான் வந்து கட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வீடு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுனே எனக்கே தெரியல. இங்க பாருங்க, இதான் என்னுடைய கனவு இல்லம். பாருங்க, இதான் வந்து பெட்ரூமு. ஸோ என்னுடைய பெட்ரூம் இந்த சைடு வந்து ஒரு ஒரு க்ரீன் லைட்டு வந்து வந்து ஆட் பண்ணலை. ஸோ அதனால் இன்னைக்கு நைட்டு ஆட் பண்ணிடுவோம் நம்ம. இது வந்து என்னுடைய பெட்ரூமு. இது வந்து என்னுடைய வந்து ஹாலு. இது என்னுடைய ஹால் பாருங்க. ஆ இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சனு. இது பாருங்க, இது வந்து கிச்சனு. இது வந்து தலகாணியில வாங்கி வச்சிருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு இங்க பாருங்க, சாமி சாமி அறை. முக்கியமான ஒரு விஷயத்த நான் மறந்துட்டேன் பார்த்தீங்களா. மேல வந்து எனக்கு வந்து சாமி மேல வந்து சாமி அறை வச்சிருக்கேன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு பால்கனி வச்சிருக்கேன். இது வந்து ரோடு ரோட் சைடு. இங்க ஒரு பால்கனி வச்சிருக்கேன். ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு, சிறப்பு மிகுந்ததா இருக்கு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி பார்க்கலாம் வாங்க வாங்க.
இது பாத்தீங்கன்னா மொட்டை மாடி நண்பர்களே. இது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து மொட்டை மாடி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பிளேஸு. இதை நான் மிஸ் பண்ணிட்டேன் உங்கள்கிட்ட காட்டாம. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு பால்கனி நாங்க வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இங்க பாருங்க, மொட்டை மாடியில வந்து இங்க ஒரு பால்கனி நாங்க வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கோம். ஸோ இப்படி நம்ம வந்து சுத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த மொட்டை மாடியில இருந்து நாங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்க ஊரே தெரியும் நண்பர்களே. பக்கத்து ஊரும் தெரியும் நண்பர்களே. அங்க பக்கத்துல உள்ள ஐயர் மலை முத கொண்டு தெரியும் நண்பர்களே. பாருங்க. ஸோ ரொம்பவே வந்து பிடிச்சமான பிளேஸு. இந்த சைடு நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த சைடு தான் எங்கள் இதில் காணிக்கரை தோட்டம்லாம் இருக்குது. ஸோ அந்த நாங்கள் வேலை செய்கிறது கோரக்கடை, நெல்லங்கடை இதெல்லாமே அங்கிட்டு தான் இருக்குது. ஸோ அங்கிட்டு தான் நாங்கள் வந்து வேலை பார்ப்போம். இங்கே வாங்க, நான் இன்னொரு இன்னொரு வீடு, நான் ஏதோ வந்து பிரம்மாண்டமாக பெரிய வீடு கட்டிருக்கேன்னு நினைச்சேன். அதான் தப்பான கணக்கு போடுறீங்க. ஏன்னா நானும் எங்கள் சின்ன மாமாவும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து ரெண்டு வீடாக கட்டியிருக்கோம். ஸோ வாங்க இன்னொரு வீட்டை இங்க வாங்க. ஏய் தள்ளிடா, இங்க ஒரு கிச்சன் பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லான ஒரு கிச்சன் பாத்தீங்களா. இவளுக்கு இப்போ போன் புடிச்சிட்டு இருக்காள் அவளுக்கு. எல்லா லைட்டும் போட்டீங்களா? இதான் பாருங்க, சூப்பரா இருக்கா? டைல்ஸ் கலர் பாருங்க, செம்மையா இருக்கா? வாங்க செகண்ட் ரூம் பாருங்க, பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எங்க சின்ன மாமா ரூம். இதுதான் வந்து ஒரு பிரம்மாண்ட பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஹால். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவளுக்கு வந்து கிஃப்ட் வந்தது. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு நண்பர்களே. எல்லாமே உங்களோட புண்ணியத்தினாலையும் உங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த வந்து இந்த வீட்டை வந்து நான் வந்து கட்டியிருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்து முதல்ல சமர்ப்பணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க மாமா மட்டும்தான். ஏன்னா எங்க மாமா வந்து ரொம்ப விவசாயம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி எங்க மாமா இல்லை அப்படின்னா நான் அந்த வீட்டை வந்து என்ன என்னால் வந்து முழுமையாக கட்ட முடியாது. எங்க மாமாவால தான் நானும் வந்து ஹாப்பியா இருக்கேன். ஸோ என்றும் அவங்கவுங்களோட கணவருடன் சேர்ந்து எல்லாரும் வந்து சிறப்பித்து அழகான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழ்ந்தால் கண்டிப்பா இது என்ன இன்னும் மேலும் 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 எல்லாருமே வந்து நல்ல குடும்பத்துடன் பெருவாழ்வு வாழ்வா வாழலாம். ரொம்ப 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 நன்றி.